பெண்களும் கூட இந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கத்துக்கு அடிமையாக வந்து மாறி இருக்கிறாங்க. தவறாக செய்யப்பட்ட சில விளம்பரங்கள். சினிமாவில் வந்து ஹீரோவா யார் யாரெல்லாம் காட்டுறாங்களோ அந்த ஹீரோவே சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்டுறதுதான் பிரச்சனை. எத்யத் ஆச்சரதி சிரேஷ்ட தத்யத் ஏவே இதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ் தத்தனு வர்த்ததே. பெரிய மக்கள் யாரை வந்து பெருசா வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்களோ அந்த நபர்கள் தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா சமுதாயமே வந்து தவறாக நடந்து கொள்ளும். பிரபுபாதர் வந்து அந்த விஷயத்தை நைவேத்தியமாக வைத்து கொடுக்கக்கூடிய சமயத்துல அவர் செய்த முக்கியமான பிரார்த்தனை என்னன்னா, பகவானே ஸ்ரீ கிருஷ்ணா கோவிந்தா, இந்த இளைஞர்கள்லாம் இதை சாப்பிட்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நல்ல குணங்கள் சத்துவ குணங்கள் வந்து பெற்று அவர்களை பக்தர்களாக மாற வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம இந்த வீடியோ மூலமா பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கத்திலிருந்து எப்படி வந்து விடுபடலாம் அப்படின்றதான். பொதுவாக அந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இன்றைக்கு வந்து பெரும்பாலும் எல்லா நபர்களும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயே வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பெண்களும் கூட இந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கத்துக்கு அடிமையாக வந்து மாறி இருக்கிறாங்க. சில பேர் வந்து அக்கேஷனலாக வந்து பிடிக்கிறாங்க. அக்கேஷனலாக எப்பயாவது ஒரு சமயம் வந்து பிடிக்கிறாங்க. சில பேர் தொடர்ந்து பிடிக்கிறதே ஒரு பழக்கமாக வச்சிருக்கிறாங்க. சில பேர் வந்து தலைவலிக்குது, மைண்ட் வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, அதனால வந்து நான் பிடிக்கிறேன் அப்படின்ற காரணத்தை வச்சு பிடிக்கிறாங்க. எது எப்படி பிடிச்சாலுமே தவறு தவறு தான். அதனால் அதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்றது தான் நான் வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். முதல்ல இதுக்கான மூல காரணம் என்ன அப்படின்னா, இது மூல காரணம் வேற ஒன்றுமே கிடையாதுங்க. தவறாக செய்யப்பட்ட சில விளம்பரங்கள், வேற ஒன்றும் கிடையாது. இந்த விளம்பரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற சமயத்தில் அதில் 2-3 விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சினிமாவில் வந்து ஹீரோவா யார் யாரெல்லாம் காட்டுறாங்களோ அந்த ஹீரோவே சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்டுறதுதான் பிரச்சனை. ஏன்னா அதை உதாரணமாக வச்சு கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே இந்த போதை பழக்கத்துக்குள்ள அடிமையாக மாறுவார்கள் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பகவத்கீதையில பகவான் சொல்றார், எத் எத் ஆச்சரதி சிரேஷ்ட தத்யத் ஏவே இதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ் தத்தனு வர்த்ததே. பெரிய மனிதர்கள் எதை வந்து பின்பற்றுகின்றார்களோ அதையே அடிப்படையாக கொண்டு மக்கள் அனைவரும் வந்து பின்பற்றுவார்கள். அதனால வந்து பெரியவங்க வந்து உதாரணமாக வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள், அதாவது மக்கள் யாரை வந்து பெருசா வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்களோ அந்த நபர்கள் தப்பா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா சமுதாயமே வந்து தவறாக நடந்து கொள்ளும். அதுதான் நடக்கிற விஷயம். அப்போ இது ஒரு கெடுக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குரூப், ஒரு குறிப்பிட்ட குழு அமைச்சு சினிமால ஹீரோ வந்து சிகரெட் பிடிக்கிச்சா என்ன ஆகுறது, ஹீரோ நல்லவனா காட்டுறாங்க, அப்ப நல்லவன் சிகரெட் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தத்துவத்தை தானே கொண்டு வராங்க இறுதியாக. அப்ப ஹீரோ சிகரெட் பிடிக்கலாம், ஹீரோ வந்து தண்ணி அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அப்போ தண்ணி அடித்தா தப்பு கிடையாது. சிகரெட் பிடிக்கிற ஆண்களை பெண்கள் விரும்புகிற மாதிரி காட்டுறாங்க. எப்படிங்க உருப்படும் உலகம்? கண்டிப்பாக உருப்படவே உருப்படாது. அவர்களை பின்பற்றுகிற எல்லா நபர்களும் உருப்படாமல் தான் போவாங்க. உண்மையிலே சிகரெட் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும். சிகரெட் பிடிக்கிறவனுக்கும் தெரியும், சிகரெட் விற்கிறவனுக்கும் தெரியும், அந்த டாக்டருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் சிகரெட் பிடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புகை, அந்த தவறான நஞ்சு கலந்த அந்த புகையானது உடலுக்குள்ள போவது தவறு என்று எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு தானே பிடிக்கிறாங்க. ரிலாக்ஸை கொடுக்குது அப்படின்னு. ரிலாக்ஸை கொடுக்குன்னா எது வேணாலும் நீ போட்டுக்குவியாப்பா? பசி அடங்குனா எது வேணாலும் சாப்பிட்ருவோமா? சாப்பிட மாட்டோம்ல. அதுதான் சொல்கிறோம். எதை நம்ம எந்த தீர்வை எந்த விஷயத்துக்காக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவனித்து வந்து எடுத்து கொள்ளணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அப்போது இந்த ஒரு விஷயம் எது, இந்த சினிமாவில் வந்து ஹீரோக்கள் எல்லாம் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்டுறது ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். அதனால தான் வந்து மக்கள்லாம் வந்து கெட்டு போகிறாங்கன்றத முதல் ஒரு விஷயமா வந்து பார்க்கலாம். அடுத்தது, ஏற்கனவே போதையில மாட்டிக்கிட்டு இருக்கிறான் இல்லையா, சிகரெட் பிடிக்கிறதுல மாட்டி அதுக்கு அடிமையா மாறி அதை பிரச்சாரம் செய்யறவனா மாறி இருக்கிறான். சும்மா இருக்கிறவனையும் வந்து கூட்டும் போயிட்டு கெடுக்கிறவனா இருப்பான். இந்த மாதிரி அயோக்கியர்களால ஒரு குறிப்பிட்ட குரூப் வந்து அந்த பழக்கத்துக்குள்ள மாறி போகுது. அப்புறம் வந்து இதெல்லாம் பிடிக்கிற என்ன தப்பு இருக்குது, நான் வந்து இதெல்லாம் சாப்பிட்றேன் ஆனால் நல்லா தானே இருக்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, பா நீ நல்லா இருக்கிற சமயத்தில் நல்லா தான் இருப்ப, உடம்பு கொஞ்சமாக கெட்டு போயிருக்கு, நீ கெட்டு போனதுக்கு அப்புறமா இந்த உடம்பை காட்டி நான் நல்லா தான் இருக்கிறேன், பிடிச்சி நான் கெட்டு போயிட்டேன்னு சொல்ல முடியுமான்னா அப்போ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்போ அவங்க இருக்கவே மாட்டாங்க. இதுதான் வந்து பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள். அப்புறம் வந்து பார்த்தா எல்லா விதமான கடைகளையும் சாமானியமாக எல்லா கடைகளையும் வந்து பார்த்தா அந்த சிகரெட்டெல்லாம் வந்து சிகரெட்டு, பீடி, அப்புறம் அதிலே பல விதமான வெரைட்டிஸ் எல்லாத்தையும் வந்து விற்கிறாங்க. அப்புறம் பெரிய பெருசாக வந்து பில்லு போர்டெலாம் வந்து போட்டு அதை விளம்பரம் செய்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தா மக்கள் வந்து சமுதாயத்தில் சுற்றுறாங்க, சுற்றக்கூடிய சமயத்துல எல்லாம் பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சாமானியமான ஒரு பொருள் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி அதை பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா மூல காரணங்களாக வந்து அமைகின்றது. தனிப்பட்ட நபரும் விரும்பி போறார் அப்படின்றதாலும் இந்த விஷயங்களை தூண்டக்கூடிய விஷயங்கள் அதிகமாக வந்து உலகத்தில் இருக்கின்றது. அதனால் அதை தூண்டக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக அதில் ஒரு குற்றவாளிகள் தான். அந்த தனிப்பட்ட முறையில் அவரும் வந்து குற்றவாளி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சரி, மற்றவங்க தான் கெடுக்கிறாங்க, நான் வந்து நல்லா தான் இருந்தேன் அப்புறமா கெட்டு போயிட்டேன் அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லி தப்பிக்க முடியாது. இது எல்லாருமே குற்றவாளிகள் தான். இது ஒரு விஷயம். சரி, ஓகே. ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்கள் போய் அதில் மாட்டிக்கிட்டீங்க. தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னாலும், இல்லை உங்களை சார்ந்த ஒரு நபர் அதில் போய் மாட்டிட்டு இருக்கிறார், அந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தில் போய் மாட்டிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவரை வந்து விடுவிக்கணும்னாலும் என்ன பண்ணலாம், இதுதான் பற்றி முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ அதுக்கு தான். இதுக்கு முன்னாடி முதல்ல நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் எப்படி இப்படிப்பட்ட நபர்கள்லாம் விடுவித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு உதாரணமாக வந்து பார்ப்போம். ஸ்ரீல பிரபுபாதர் 1965 அங்க போய் பிரச்சாரம் செய்கிறார். எங்க? மேற்கத்திய நாடுல, முக்கியமாக இந்த அமெரிக்கால போய் பிரச்சாரம் செய்யக்கூடிய சமயத்துல ஆரம்பத்துல அவர் சந்தித்த இளைஞர்கள்ல பல பேர் வந்து இந்த மாதிரி போதை வஸ்துக்கள்ல மாட்டிக்கொண்ட நபர்கள் தான். அப்ப ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் எப்படி வந்து காப்பாற்றினார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதல் விஷயம் அவர்களுக்கு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த உணவு, அதாவது அதுதான் பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பிரசாதத்தை வந்து இலவசமா அந்த விநியோகம் செய்தார். அப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் பகவான் அப்படி பிரபுபாதர் வந்து அந்த விஷயத்தை நைவேத்தியமா வைத்து கொடுக்கக்கூடிய சமயத்துல அவர் செய்த முக்கியமான பிரார்த்தனை என்னன்னா, பகவானே ஸ்ரீ கிருஷ்ணா கோவிந்தா, இந்த இளைஞர்கள்லாம் இதை சாப்பிட்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நல்ல குணங்கள் சத்துவ குணங்கள் வந்து பெற்று அவர்களை பக்தர்களாக மாற வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். பக்தர்களாக மாறிட்டாலே அவங்க ஒழுக்கமா இருப்பாங்க, அவ்வளவுதான். போலியா வந்து பக்தர்களாக காமிக்கிறவங்களை பத்தி நான் பேசலைங்க. உண்மையா பக்தி செய்யக்கூடிய நபர்கள் ஒழுக்கமானவர்களாகத்தான் இருப்பார்கள். பகவான் பிரபுபாதர் வந்து பார்த்தா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட அப்படிப்பட்ட பிரார்த்தனை முன்வைத்தார். அதை எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஒரு சப்பாத்தி பகவானுக்கு அர்ப்பணிச்சா கூட இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு இந்தங்களாம் நல்ல ஒழுக்கமானவர்களாக நல்ல பக்தர்களாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை செய்து அவங்களுக்கு கொடுத்தார். அதை சாப்பிடக்கூடிய நபர்கள் வந்து விடுபட்டார்கள். இது ஒரு விஷயம். அப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பூஜை செய்வதன் மூலமாக, பகவானுடைய நாமத்தை வந்து ஜபம் செய்வதன் மூலமாக அந்த நேரத்தில் கேட்பாங்க, அவங்களாம் கேட்பாங்க. அதே போல அங்க அர்ப்பணிக்கின்ற அந்த சாம்பிராணி வாசனை இருக்கின்றல, அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை முகருவார்கள். அப்போ அது ஒரு புகை தானே சாம்பிராணி. ஆனா வந்து நன்மை செய்யக்கூடிய புகை, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, மனதில் ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியது. எது? பகவானுக்கு அர்ப்பணிக்கின்ற அந்த சாம்பிராணி புகை அப்படின்றது. அதை வந்து அர்ப்பணித்தார் பிரபுபாதர். அதை அர்ப்பணித்து அதை வந்து முகர வைத்தார். அதன் மூலமாக விடுபட்டாங்க. அப்புறம் பகவானுடைய பாதங்கள் அர்ப்பணிக்கப்பட்ட மலர், அந்த மலரை வந்து அர்ப்பணித்து, பொதுவாக நம்ம கோயிலுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பூலாம் கொடுப்பாங்க. அந்த பூ நம்ம வாங்கி பாக்கெட்ல போட்டு வந்துடும். பாக்கெட்ல போறது பூ கிடையாதுங்க. பகவானுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ள அந்த புஷ்பம் இருக்கின்றல்ல, அந்த அந்த புஷ்பத்தை வந்து முகர்வதன் மூலமாக. அதனால பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய சமயத்துல வாசனை திரவிய வாசனை கலந்த புஷ்பங்களை அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பக்தர்கள் சொல்லுவாங்க. நானும் கூட 2-3 வீடியோல வந்து சொல்லியிருக்கிறேன். முக்கியமான விஷயம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய சமயத்துல வாசனை மிகுந்த மலர்களை தான் வந்து அர்ப்பணிக்கணும். அப்படி அர்ப்பணித்து அதை வந்து மற்ற எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும். அதை முகரக்கூடிய நபர்கள் நிச்சயமாக இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் இருந்து, சிகரெட் மட்டும் கிடையாது, அது மாதிரி வேற என்னென்ன போதை வஸ்துக்கள் இருக்கின்றத கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பா வந்து விடுபடுவார்கள். இது ஆன்மீக ரீதியான கிருஷ்ண பக்தி ரீதியான ஒரு தீர்வு. முதல் விஷயம் பிரசாதம் கொடுக்கணும். ஒருவேளை நீங்க அந்த பிரச்சனையில மாட்டினால் உங்களுக்கு அதான் தீர்வு, வேற யாருன்னா வந்து மாட்டிருக்கிறாலும் இதுதான் தீர்வு. முக்கியமாக அந்த பிரார்த்தனை கலந்த ஒரு அந்த பிரசாதம். வெறும் பிரார்த்தனை இல்லாம வெறுமனே ஒரு வாசனை மிகுந்த ஒரு மலர், அதே போல வாசனை நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு சாம்பிராணி, இதெல்லாம் கொடுத்துட்டா வந்து நல்லபடியா மாறுவாங்களான்னா இதையும் செய்வாங்க அதையும் செய்வாங்க. இந்த வாசனை முகத்துட்டுவாங்க, திரும்ப அதையும் போய் எடுத்துக்குவாங்க. பகவானுக்கு பிரார்த்தனை செய்து பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து அதை மற்றவர்களுக்கு வந்து விநியோகம் செய்வதன் மூலமாக சாம்பிராணி அர்ப்பணிச்சுன்னா நீங்கள் விநியோகம் பண்ண தேவையில்லை, அதுவே தன்னாலே காற்றுல பறந்து அவர்களோட முகத்தில் வந்து போயிடும். அதாவது அவங்களுடைய மூக்கில் வந்து புகுந்து நிச்சயமாக அவர்களை போதையிலிருந்து விடுபட வைக்கும். இது ஒரு விஷயம். பிரசாதமாக நைவேத்தியம் செய்யணும்னா அந்த பிரசாதத்தை வந்து அவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டும். அதே போல வந்து தர்மத்தை வந்து போதிக்கணும், ஞானத்தை வளரக்கூடிய விஷயங்களை வந்து போதிக்கணும். அப்படி போதிக்க முடியல உங்களால் அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். சில பிரபுபாதரோட ஒரு புத்தகத்தை வந்து அவர்களிடம் கொடுங்கள், நிச்சயமாக படிக்கின்ற நபர்கள் வருவாங்க. மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும்னா அவர்களை தொந்தரவு செய்தையாவது அவர் நன்மை செய்துதாங்க ஆகணும், வேற வழி கிடையாது. சில பேர் ஏன் தனிப்பட்ட வாழ்க்கையில நீ வந்து தலையிடாத அப்படின்னு பேசுவாங்க. நம்ம தலையை விட்டு தலையில சில நேரத்தில் அடி வாங்கியாவது நம்ம என்ன செய்தாகணும், அவன் நன்மை தான் செய்தாகணும். இந்த விஷயத்த நம்முடைய பலராமருடைய அவதாரமான சைதன்ய மகாபிரபுடைய சகாவான நித்யானந்த பிரபு வந்து செஞ்சு காமிச்சார். அடி வாங்கியாவது அவர் நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு அடி வாங்கி போதையிலிருந்து ரெண்டு பேர் வந்து காப்பாற்றிருக்கிறார். இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு உதாரணங்கள். அப்போ அவர்களெல்லாம் செய்யும் போதோ யாரோ ஒருத்தருக்கு தெரியாத ஒரு கண்ணுக்கு தெரியாத நபர்கள்லாம் அவர் செய்யும்பொழுது நம்மளுக்கு தெரிஞ்ச நபர்கள், அன்பர்கள், நண்பர்கள் இவர்கள்லாம் வந்து இதில் மாட்டிருக்கிற சமயத்தில் நாம ஏன் வந்து அவர்களை விடுவிக்க கூடாது? இதுதான் அந்த வீடியோடைய முக்கியமான கருத்து என்று சொல்லி தொடர்ந்து வந்து எல்லா பக்தர்கள் எல்லா நபர்களையும் வந்து இந்த தவறான பழக்கத்துல விடுபடணும். இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து சின்ன சின்ன பசங்களே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாட்டிக்கொள்வார்கள். அப்படி கொண்டாலும் கூட எந்த விதமான ஆச்சரியமும் வந்து இல்லை. அல்ல அப்படி வந்து மாட்டக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி சம்மதம் அடுத்த சந்தையினரை வந்து ஒழுக்கமான சந்ததியர்களாக, அடுத்த சந்ததியினர் ஒழுக்கமான சந்ததியர்களாக மாற வேண்டும். அதற்காக நாம் வந்து உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஏதோ சில சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க, அது விடுபடுவதற்கு நம்ம பக்தி ரீதியாக சொல்லக்கூடிய தீர்வு இதுதான். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்ததுக்கு மற்றவர்களுக்கும் கொடுங்கள். இதுதான் தீர்வு. என்னென்ன தீர்வுகள் அப்படின்னா நம்ம சொன்ன விஷயங்கள் தான். முதல் விஷயம், கிருஷ்ண பக்தி ரீதியான விஷயங்களை கொடுங்க, பிரசாதம் கொடுங்கள், அந்த சாம்பிராணி வாசனைத்தை முகர வைங்கள், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு நல்ல ஒரு பிரார்த்தனை செய்யுங்கள். இதுதான் வந்து நல்ல ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து முழுமை செல்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.